செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரம் தொகுதிக்குட்பட்ட தாம்பரம் மாநகராட்சி 2வது மண்டலம் 21வது வார்டு பகுதியில் மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மாமன்ற உறுப்பினர் கலைச்செல்வி வெங்கடேசன் ஏற்பாட்டில் 2வது மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை தலைமையில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அரிசி பெட்ஷீட்டுகளை சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி வழங்கினார். உடன் பகுதிச் செயலாளர் பெர்னார்டு, வட்ட செயலாளர் லயன் வெங்கடேசன் மற்றும் கட்சியினர், பொதுமக்கள் பங்கேற்றனர்.
அந்த பகுதி மக்களுக்கும் உங்களுக்கு இங்கே கொடுக்கப்பட்டது போல் அந்த பகுதி மக்களுக்கும் கொடுக்கப்பட இருக்கிறது. ஆகவே தொடர்ந்து நீங்கள் இருக்க வேண்டும், ஆதரவு தெரிவிக்க வேண்டும். அவர் எப்பொழுதுமே ஆண்களை விட பெண்களுக்கு தான் அதிகமாக நலத்திட்ட உதவிகளை வழங்க வேண்டும் என்று நினைப்பார். அந்த வகையிலே உங்களுக்கு இதுவரையில் நிறைய செய்திருக்கிறார். மேலும் சொந்த செலவிலே வெள்ள நிவாரணமாக அரிசி மற்றும் போர்வைகளை வழங்கி வருகிறார்.
ஆ, சரி சரி சரி.
அந்த வகையிலே இன்று நமது 21வது வார்டு வட்டத்தில்.